அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 2026 February மாத ராசி பலன். இந்த மாதத்தில் நவ கிரகங்களின் பெயர்ச்சிகளால் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்பட போகுது. இதனால் உங்களுடைய தொழில், குடும்பம், எதிர்கால சில வாய்ப்புகளை நீங்கள் எந்த அளவுக்கு சாதகமான ஒரு நிகழ்வுகளால் ஏற்பட போகுது, அமையப்போகுதுங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. முதன் முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மம் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி சிம்ம ராசி. அக்னி தத்துவராக கொண்ட ஒரு ராசி. கோபம், விடாமுயற்சி, எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை. எப்பவுமே யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. உங்களுடைய மனசில் எது படுதோ அதை கச்சிதமாக செய்து முடிப்பீங்க. அதே நேரத்தில் ஒன்று வேணும்னு முடிவெடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணும், வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிட்டிங்கன்னா அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சொக்க தங்கமாக இருந்தால் கூட அது வேண்டாம்னா வேண்டாம் தான். அந்த பிடிவாதத்துக்கு சொந்தக்காரர் சிம்மராசி. அதே சமயம் இந்த ராசிக்காரர் எல்லா விதத்திலையும் எல்லா துறைகளிலையும் சாதிக்கக்கூடிய திறமையானவங்க. ஒரு வேலை செய்துட்டு இருந்தால் கூட ஒரு கம்பெனிலேயே அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர், நல்ல புகழ் இருக்கும். அப்போ அவர் நல்லா கரெக்டான ஆள் தாங்க. அவர்கிட்ட இந்த பொறுப்பு ஒப்படைச்சோம்னா அவர் கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொண்ட ராசி இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க தான். ஆனால் 8ஆம் பாவகத்தில் உங்களுடைய ராசிக்கு கடந்த காலத்தில் 7ஆம் இடத்துல சனி இருந்தது, இப்போது ராகு இருக்குது. அது மட்டும் இல்லை, 8ஆம் இடத்துல இப்போ சனி. இது ஒரு 3 வருஷ காலத்தில் உங்களுடைய ராசிக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனால் உங்களால் மற்றவங்க வாழ்ந்திருப்பாங்க, மற்றவங்களை ஒரு உயர்வான பொசிஷனுக்கு உருவாக்குறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்திருப்பீங்க. ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் நல்லா இருந்தேங்க, ஆனால் இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், இப்படித்தான் சொல்லுவீங்க சிம்மராசிக்காரர். இன்னும் சொல்ல போனோம்னா, அதாவது நான் எல்லாமே ஒரு அனுபவம் தான் உங்களுக்கு சமீப காலத்தில் கிடைச்சதே தவிர, ஆனால் வரவு கிடைக்கல. உங்களுடைய உழைப்பு தான் நீங்கள் சிந்திருப்பீங்களே தவிர அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வருமானம் கிடைக்கல. இன்னும் சொல்ல போனோம்னா சில விஷயங்கள் தவறே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் அந்த செய்யாத தவறுக்கு காரணமாக மற்றவங்க இருப்பாங்க, ஆனால் அந்த பழிச்சொல்லுக்கு நீங்களாக இருப்பீங்க. இந்த மாதிரி சொந்த பந்த ரீதியிலேயே கூட பார்த்து பார்த்து எல்லாருக்கும் பண்ணணும், எல்லாருக்குமே வந்து வாழ வச்சோம். ஆனால் இன்றைக்கி நம்ம கூட யாரும் இல்லை. எல்லாமே வந்து பயன்படுத்தினாங்க, ஆனால் கடைசியில் நம்மளை தனி மரமாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் சிம்மராசிக்காரர் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் தனி மரமாக இருந்தாலும் ஆலமரமாக இருந்து நம்மளை நெருங்கி வர்றவங்களுக்கு நிழல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதராகத்தான் இந்த சிம்மராசிக்காரர் இன்றைக்கி இருக்கிறீங்க. கஷ்டங்கள் ஆயிரம் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காமல் கௌரவமான முறையில் ஜெயிக்கணுங்கிற ஒரு தன்னம்பிக்கை வெறியோட வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கிறீங்க. ஆனால் தேடக்கூடிய வாய்ப்புகள் சில நேரங்களில் தவறி தான் போகுதே தவிர தனக்காக பயன்படுத்த முடியலை. ஒன்று மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்குறீங்க, இல்லையா நமக்கு முயற்சி எடுத்தும் அது நம்ம அமையாமல் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் மாறக்கூடிய ஒரு காலம்தான் இந்த பிப்ரவரி மாதம். காரணம், ஆறாம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு சரியாக அஞ்சாம் இடத்துல இருந்த புதன் பகவான் ஆறாம் இடத்துல, அதாவது சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே ஆறாம் இடத்துல அஸ்தமமாயிருந்தது. சரிங்களா? அப்போது இந்த ஆறில் இருக்கக்கூடிய ஸ்தானம் எப்படின்னா நமக்கு நோய் நொடி, வம்பு வழக்கு, தேவையில்லாத சில பிரச்சனைகள், அது மட்டும் இல்லை கடன், எது நம்ம தொட்டாலும் அந்த இடத்துல ஒரு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே உண்டான கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த ஆறாம் பாவகம். உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஆறாம் இடத்துல புதன் இருந்து இந்த 4ஆம் தேதியே பிப்ரவரி மாதத்தில் ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அப்போது அது அடுத்த கட்டத்தில் பார்த்தோம்னா 6ஆம் தேதி சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவானும் ஏழாம் பாவகத்தில் போகும்போது உங்களுக்கு மக்கள் தொடர்பு, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சரி, ஆனால் ஏதாவது ஒரு வழியில் ஒரு சாதகமான ஒரு பட்டம், ஒரு பதவி தனக்குன்னு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதே சமயத்தில் செவ்வாய் 23ஆம் தேதி பார்த்தோம்னா ஏழாம் பாவகத்துக்கு வருதுங்க. ஆனால் அந்த இடத்த குரு பார்க்குது, ஏழாம் பாவகத்தை. சரிங்களா? அந்த நேரத்தில் உங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த சில தொல்லைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில சிரமங்கள், அதாவது ஒரு வழக்காக இருக்கலாம், ஒரு கோர்ட்டு கச்சேரியாக இருக்கலாம், இல்லையா வந்து நமக்கு வேலையிலேயே வந்து முன்னேற முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு அமையப்போகுதுங்க. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுடைய ராசிக்கு சில சிரமங்கள் அப்படின்னா அலைச்சல்கள் கொடுத்துருக்கோம். எங்கே போனாலும் எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் அதை செய்து முடிக்க முடிய மாட்டேங்குது. அது மட்டும் கிடையாது, நமக்கு கூட இருக்கிறவங்களாலேயே நமக்கு ஏதாவது ஒரு கெட்ட பெயர்கள் வருது இல்லையா, அவங்களால நம்ம நஷ்டப்படுற மாதிரி உண்டாகுது. எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சாலும் நம்மளை வந்து என்ன செஞ்சிட்டுங்கிற அளவுக்கு நம்மளை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு சில கடுமையான வார்த்தைகள் உண்டாகுது. இது வெளி நபர்களாலும் வரலாம், குடும்ப உள்ளேயே வரலாம், தன்னுடைய வாரிசுகளாலேயும் சில பாதிப்புகள் ஏற்படலாம். குடும்பத்தில் வந்து ஒரு உறவு முறையிலேயே வந்து சில விரிச்சல்களும் ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்து சரிபடுத்தக்கூடிய, அதாவது இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு காலம் இந்த February மாதம் உங்களுக்கு அமையப்போகுதுங்க. இன்னும் சொல்லப்போனால் வெளி பிரயாணங்களால் ஒரு நன்மைகள் உண்டாகும். இருந்தாலும் போக்குவரத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானுடைய வழிபாடு தவறாமல் பண்ணிக்கோங்க. அல்லது விநாயகர் கோயிலுக்காக போய் ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு ஊதுபத்தியோ இல்லை வந்து ஒரு மாலை போட்டு விநாயகரை அருகம்புல் மாலை போட்டு நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக சிம்மராசியோடைய அன்பர்களுடைய எதிர்காலமும் சரி, அதாவது எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்களும் சரி, உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்க போகுதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவகத்தில் குரு பகவான் இருந்து அந்த குரு அதாவது 9ஆம் பார்வையாக அதாவது உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது இது பயணங்கள் மட்டும் இல்லை, வாழ்க்கை சார்ந்த விஷயத்துலேயும் உங்களுக்கு சில வாய்ப்புகள் ஏற்பட போகுது. எல்லாருக்கெல்லாம் திருமணமே தடையாக இருக்குது. திருமண வாய்ப்புகள் வந்து குடும்ப வாழ்க்கையில் யாருக்கும் எதுவுமே நல்லதை பண்ண முடிய மாட்டேங்குது. ஒரு வீடு கட்டலாம்னு எஸ்டிமேட் போட்டால் முழுமையாக கட்டி முடிக்க மாட்டேங்குது, முடிய மாட்டேங்குது. அதாவது ஒரு கிரையம் பண்ணலாம்னு எஸ்டிமேட் போட்டோம்னா அது அட்வான்ஸே கொடுத்தா கூட தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. பணம் இருந்தும் சில விஷயங்கள் பண்ண முடியல. கடன் வாங்கி செய்யலாம்னு நினச்சி முயற்சி எடுத்தாலும் செய்ய முடியல. அப்படியே செய்த வேலையும் பாதியிலேயே நின்றுட்டு இருக்குது. இப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே மாற்றி அமைக்கக்கூடிய, அதாவது விடுபட்ட விஷயங்கள் தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒரு காலம்தான் இந்த February மாதம் உங்களுக்கு அமையப்போகுதுங்க. அதே சமயத்தில் உங்களுடைய ஜென்ம ரீதியில் பார்த்துட்டோம்னா நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் குலதெய்வத்துடைய வழிபாடு தவறாமல் பண்ணிட்டு வாங்க. அக்னீஸ்வரர்னு சொல்லக்கூடிய, அதாவது திருவண்ணாமலை, அதை கிரிவலம் போகிறது, எந்த கோயிலாக இருந்தாலும் சரி கிரிவலம் போயிட்டு வர்றது, சிவனை வழிபாடு பண்ணுறது, பிள்ளையார்பட்டி போயிட்டு வர்றது, அதே மாதிரி இது மாதிரி குலதெய்வ வழிபாடுகள் தொடர்ந்து செய்துட்டு வர்றது, இதெல்லாமே உங்களுக்கு சிரமங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த சிரமங்களை போக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நவகிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே சமயம் கூட்டு தொழில் கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு ஆகாது. அதே மாதிரி குடும்பத்திலையும் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் பெருசாக்க வேண்டாம். அதே பிரச்சனையை அப்போவே தீர்க்கணும்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டால் உங்களுக்கு சில காரிய சாதகங்களான ஒரு முடிவுகள் உங்களுக்கு உண்டாகும். இப்போ சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையில் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. கோச்சாரங்கிறது உங்களுடைய ராசிக்கு இந்தந்த கிரக பெயர்ச்சிகளால் இப்படிலாம் உண்டாக போகுது, இந்த மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம பலன்கள் சொல்லியிருந்தாலும், இயல்பாகவே ஒருத்தருடைய வாழ்க்கையில் லக்னம், உங்களுடைய தசா புத்தி, அதே மாதிரி எந்த பாவகாதி தசா புத்திகள் நடந்துட்டு இருக்குது, அது அந்தரம் என்ன, அது சூட்சுமம் என்ன அப்படிங்கிறத வச்சு தான் முழுமையான ஜாதக பலன்களை நாம் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? கோச்சாரங்கிறது ஓரளவுக்கு சிறப்பாக வேலை செய்தாலும் ஆனால் அந்த முழுமையான பலன்கள் என்னங்கிறது ஜாதக ரீதியில் தான் அறிய முடியும். அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நீங்கள் இதுவரைக்கும் ஜாதகம் பார்க்காமல் இருந்திருந்தால் ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க. அதே சமயம் நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் நினச்சாலும் கீழ் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்தி உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது பொறுமையாக இருக்கும்போது உங்களுடைய ஜாதக பலன்களை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய சாதகமான திசை இப்போ நடக்குதா, இது எந்த டயத்தில் எந்த வேலைகள் எப்படி செய்யலாம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி ஒரு தீர்க்கமான முடிவுகள் எடுக்கலாம், ஒரு வீடு நம்மளுடைய வாசல், வீட்டு வாசல் எந்த மாதிரி திசைகள் இது பண்ணால், எந்த இறைவனை இந்த காலகட்டத்தில் நம்ம வழிபாடு பண்ணுனா நமக்கு சாதகமாக இருக்கும், இந்த திசையில் நம்ம சில வேலைப்பாடுகளை போனோம்னா நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பிறப்பு ஜனன ஜாதகத்தில் ஒரு கண்ணாடி மாதிரி. எப்படிங்களா, நம்மளுடைய முகத்தை எப்படி கண்ணாடியை பார்த்து நம்மளுடைய முகத்தை அழகுபடுத்திக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து நம்மளுடைய எதிர்காலத்தை இது எப்படி சரிப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுகளை எடுக்கிறதுக்கு நம்ம ஜாதகம்தான் நமக்கு வழிகாட்டி சாதகமாக இருக்கும். அதனால் உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும், நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் இந்த February மாதத்தில் இருந்து சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் சில விடாமுயற்சிகள் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ணும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து முயற்சிகள் எடுங்க. உங்களால் கண்டிப்பாக எல்லாமே செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.